வணக்கம் friends, welcome back to Shining Star channel. வெந்தயக்கீரையின் அற்புதமான மருத்துவ பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெந்தயக்கீரை என்பது வெந்தய விதைகளை ஊற வைத்து முளை கட்ட வைத்து உருவாகும் செடியாகும். இந்த வெந்தய இலைகள் இந்தியா மற்றும் பிற ஆசிய நாடுகளில் பரவலாக விளைவிக்கப்படும் உணவுப் பொருளாகும். இது மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வெந்தயக்கீரையை குறைந்தது வாரத்திற்கு இரண்டு நாட்கள் உணவில் சேர்த்து கொண்டு வருவதன் மூலம் ஒட்டுமொத்த உடலிலும் நிறைய ஆரோக்கிய மாற்றங்கள் ஏற்படும். வெந்தயக்கீரையில் ஏராளமாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்கின்றன. அவை நார்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin K, calcium, இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், புரதங்கள், நியாசின், ஃபோலேட் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. வெந்தயக்கீரை என்பது ஆரோக்கியமான பச்சை இலை காய்கறிகளில் ஒன்றாகும். வெந்தயக்கீரையை விரைவான மருத்துவ குணங்கள் கொண்ட மூலிகை என்று குறிப்பிடலாம். இவை நீரிழிவு எதிர்ப்பு மற்றும் புற்றுநோயை தடுக்கும் பண்புகளை கொண்டுள்ளன. அதே போல செரிமானம், தோல், இதய ஆரோக்கியம் மற்றும் முடி ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகின்றன. பருவங்களின் மாற்றத்தால் நமக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதற்கு வெந்தயக்கீரை சிறந்த தேர்வாகும். அஜீரணம் உள்ளிட்ட பிரச்சனைகளை சமாளிக்க வெந்தயக்கீரை உதவுகின்றன. வெந்தயக்கீரையில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அதிக உணவு உட்கொள்ளல் காரணமாக அசௌகரியத்தை எதிர்கொண்டால் வெந்தயக்கீரை சாப்பிட்டு நிவாரணம் பெறலாம். வெந்தயக்கீரை இயற்கையாகவே சற்று கசப்புத்தன்மை கொண்ட கீரையாக இருக்கிறது. இதை அப்படியே சாலட்டாகவோ அல்லது பச்சையாகவோ சாப்பிட முடியாது. சமைத்துதான் சாப்பிட முடியும். அதே போல தினமும் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் குறைந்தது வாரத்திற்கு இரண்டு முறையாவது எடுத்துக்கொள்ள வேண்டிய கீரை என்றால் அது வெந்தயக்கீரை என்று சொல்லலாம். வெந்தயக்கீரையில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து உணவு சாப்பிட்ட பிறகு ஏற்படும் இரத்த சர்க்கரை உயர்வை குறைக்கிறது மற்றும் நிலையான குளுக்கோஸ் அளவை ஊக்குவிக்கிறது. வெந்தயக்கீரை இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் உகந்தது. வெந்தயக்கீரையில் உள்ள நார்ச்சத்துக்கள் மலச்சிக்கலை குறைத்து செரிமானத்தை மேம்படுத்தும் திறன் கொண்டது. இந்த கீரையில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வெந்தயக்கீரை இயற்கையாகவே மலமிளக்கியாக செயல்படுகிறது. ஆசனவாயில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து மூலநோய் ஆபத்தை குறைக்கிறது. உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள் வெந்தயக்கீரையை சாப்பிடலாம். இதன் குளிர்ச்சி தன்மை உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும்.
கபம், சளி உள்ளவர்கள் வெந்தயக்கீரையை சாப்பிட்டால் விரைவாக குணமடையலாம். வெந்தயக்கீரையை வேக வைத்து வெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டால் பித்தத்தினால் வரும் மயக்கம் சரியாகும். வெந்தயக்கீரையில் வைட்டமின் ஏ சக்தியும் சுண்ணாம்பு சத்தும் இருப்பதால் இதை சாப்பிடும்போது மாரடைப்பு, கண் பார்வை குறைபாடு, வாதம், சொறி, சிரங்கு, இரத்த சோகை ஆகியவை குணமடையும். வெந்தயக்கீரை இயற்கையான நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. வெந்தயக்கீரை நோய் தொற்றுகளுக்கு எதிராக ஒரு தடையாக செயல்படுகிறது மற்றும் நோய்வாய்ப்படும் வாய்ப்புகளை குறைக்கிறது. வெந்தயக்கீரையில் உள்ள ஃப்ளேவனாய்டு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கின்றன. வெந்தயக்கீரை நெஞ்சில் அடைத்திருக்கும் சளியை உடைத்து அவற்றை வெளியேற்ற உதவுகின்றன. இதனால் சுவாச குழாய் சீரடைந்து காற்றுப்பாதையை எளிதாக்குகிறது. வெந்தயக்கீரையில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது மூச்சுக்குழாய் அழற்சியை குறைக்க உதவுகிறது. இதனால் மூச்சு திணறல் ஏற்படாது. வெந்தயக்கீரை வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களால் நிரம்பியது. இவை சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. வெந்தயக்கீரையில் உள்ள சத்துக்கள் கவசம் போல் செயல்பட்டு உடலில் வறட்சி மற்றும் நீரிழப்பு போன்றவற்றை வராமல் தடுக்கிறது. குளிர்ந்த காற்று தோலின் பளபளப்பை திருட முயற்சிக்கும் போது வெந்தயக்கீரை மீட்பாக செயல்படுகிறது. இதை இயற்கையான தோல் பராமரிப்பு மருந்து எனவும் கூறலாம். வெந்தயக்கீரை பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருந்தாலும் சில உடல்நல பிரச்சனை இருப்பவர்கள் வெந்தயக்கீரையை தவிர்க்க வேண்டும். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், அலர்ஜி பிரச்சனை உள்ளவர்கள், கர்ப்பிணி பெண்கள், அதிக இரத்தப்போக்கு பிரச்சனை உள்ளவர்கள், குறைந்த இரத்த சர்க்கரை பிரச்சனை உள்ளவர்கள், சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் வெந்தயக்கீரையை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெந்தயக்கீரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.